ஹாய் ஹலோ சிஸ்டர் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் வந்து டெலிவரி டயத்தில் பத்து நாள் வந்து கேப்பில் ஸோ எம்டி சார் நிறையா வீடியோ போட்டிருப்பான்னு பார்த்தேன். ஒரு மூணு வீடியோ வந்துருந்துச்சு. ஒரு நேரில் ஒரே பெண் பேசுகிற மாதிரி இன்னொரு வாய்ஸ் மெசேஜ் வீடியோ ரெண்டு வீடியோ போட்டிருந்தாங்க, அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்த்துருந்தேன். அதில் என்னென்ன கொடுத்துருந்தாரு அப்படி என்னென்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் வீடியோவில் வந்து அப்கிரேட் பற்றி பேசியிருந்தார். ஸோ ரொம்ப சந்தோஷம். இனிமேலிருந்து அப்கிரேட் போடுறவங்க நம்பிக்கை இருக்கவங்க போடுறவங்க போட்டுக்கோங்கன்னு சொல்லியிருந்தார். உண்மையிலேயும் போடுறவங்க போட்டுக்கோங்களாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பிரச்சனை வந்து நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்தால் மட்டுமே தான் எல்லோரும் ஒரு சிலர் வந்து போட ரெடியாக இருப்பாங்க. ஃப்ரீ ஐடி போடனாலும் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது வந்து கேப்சூல் பற்றி பேசியிருந்தார். ரெண்டாவது வீடியோவில் கேப்சூல் வந்து இந்த மாதிரி ரேட் வந்து இப்போ சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆட் ஆகி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார் ரெண்டாவது வீடியோவில். மூணாவது வீடியோலையும் இந்த மாதிரி அப்கிரேட் பற்றியும் ஹப்பு இதெல்லாம் பற்றி எல்லாத்தையும் பற்றியும் பேசி ஸோ டோட்டலாக எல்லாத்தையும் டெவலப் பண்ணுறத பற்றி மூணு வீடியோலையுமே பேசியிருந்தார் எல்லாமே. உண்மையிலேயும் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ரீச் ஆகும் அப்படின்றதான் எங்களோட ஆசையும். என்ன கொஞ்சம் பேமெண்ட்டு மட்டும் ஜூன் அதை பற்றி பேசவே இல்லை அவர். யார் மேக்ஸிமம் எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்லாக அந்த பேமெண்ட் பற்றி தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கேஒய்சி ஃபார்ம் வந்து ஒரு சிலருக்கு வந்து வெரிஃபைடுன்னு காட்டியிருக்கு, ஒரு சிலருக்கு பெண்டிங் காட்டியிருக்கு. ஸோ அது என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக அவர் அதை பற்றியும் பேசவே இல்லை. கேஒய்சி ஃபார்ம் வந்து வெரிஃபைடு அப்படின்றவங்களுக்கு வந்து ஓகே, பெண்டிங்ன்றவங்களுக்கு வந்து அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்றத சொல்லலை. ஸோ அதையும் ஜூன் நாலாந்தேதிக்கு அப்புறம் தான் சொல்லுவாரான்னு தெரில. அது சொன்னார்னா அப்போ அதுக்காக தனியாக பேமெண்ட்டு தள்ளி போகுமா அப்படின்றதும் தெரியலை. என்ன சுச்சுவேஷன் அப்படின்றது தெரில. கொஞ்சம் அதையும் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு என்னோடய தாட்டு, அவ்வளோதான். ஸோ எல்லாருமே இந்த சமயத்தில் குழந்தைங்க முதற்கொண்டு எல்லோரும் வீட்டில் இருக்கவங்க, கொஞ்சம் செலவும் ஜாஸ்தியாகும், நிறைய வந்து கடன் பிரச்சனைகளும் இருக்கும். எல்லாத்தையும் சமாளித்து தான் வரோம். ஸோ நான் அந்த ஜூன் நாலாந்தேதிக்கு அப்புறம் எல்லாருமே பேமெண்ட் பே அவுட் தான் எக்ஸ்பெக்டேஷன் நிறையா இருக்கும். கண்டிப்பாக அது அமௌண்ட் இருந்தால் தான் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு குடும்பத்தை மூவ் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு சிலர் குடும்ப சுச்சுவேஷன்லாம் இருக்கும். தயவுசெய்து அதையும் பற்றி எம்டி சார் பேசியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குன்னு என்னோடய கருத்து தான், என்னோடய ஒப்பீனியன் தான். ஸோ அவ்வளோதான், இது தான் சொல்ல வந்தேன், வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் சிஸ் ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்து சிஸ்டர்ஸ்க்காக இது வந்து இந்த பதிவு வந்து ப்ரெக்னன்சி டயத்தில் கண்டிப்பாக வந்து எல்லாருமே இது மன தைரியத்தோடு இருங்க. ஆனால் கம்பல்சரி சிசேரியனுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்காதீங்க. தவிர்க்க முடியாத பட்சத்துக்கு மட்டும் சிசேரியன் பண்ணுங்கள். நார்மல் டெலிவரின்றது அவ்வளோ ஒரு நல்லது. ஒரு செவன்த்து மந்த்லேருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லபடியாக வேலை செய்ய ஆரம்பிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நார்மல் டெலிவரி கொண்டு வரமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா நான் வந்து சிசேரியன் பண்ணலான்னு தான் போனேன். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நார்மல் ஆயிடுச்சு. அது கடவுளோட செயல் தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் எனக்கு கூடவும் என்னோட சின்ன பொண்ணு அவள் சிசேரியன் பண்ணியிருந்தா. அதை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா என் கண்ணே கலங்கிருச்சு எனக்கு.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலி வன வேதனைப்படுறா. பக்கத்தில் தான், பக்கத்து பெட்டில் தான் படுத்தேன். கவர்மெண்ட் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் தான் நல்லா பார்த்தாங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனாலும் அந்த பொண்ணுக்கு வலி வேதனை. அந்த பொண்ணுகிட்ட கேட்டதுக்கு நான் நடக்கவே இல்லை, எப்படினாலும் சிசேரியன் தானே பண்ண போகிறோன்ற ஒரு தாட்டில் இருந்துட்டேன்க்கா அப்படின்னு சொல்லுது. ஸோ அது பண்ணது வந்து பெரிய தப்பான ஒரு செயல் வந்து. ஏன் அப்படி நம்ம வந்து எது நடக்கணுமோ அது நடக்கட்டும்னு விட்டுறணும். நம்ம என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்யணும். இப்போ பாருங்கள், ஸோ அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணுது, ஏன்டா பொம்பளை பிள்ளையா பிறந்தோன்ற மாதிரி பேசுது. ஸோ அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் நான். ஏன் அப்படின்னா அந்த பிள்ளை பட்ட வலிக்கும் வேதனைக்கும் அளவே இல்லை. எனக்கே ஒரு மாதிரி பயம் கொடுத்துருச்சு அந்த பிள்ளைக்கு ஆப்ரேஷன் பண்ணி முடித்தோன்னேவும். கடைசியில் டெலிவரி பார்த்து அந்த பிள்ளை அந்த பிள்ளைக்கு வந்து வலி வேதனை, அவ்வளோ ஒரு வேதனை, ஒரு நிமிஷம் கூட தூங்க முடியல அந்த பிள்ளையால். பெயின் கில்லர் போட்டு தான் விட்டாங்க. ஸோ அப்படி இருந்தும் அந்த பிள்ளையால் தூங்க முடியல. தயவு செய்து எல்லா சிஸ்டர்ஸும் கொஞ்சம் நார்மல் டெலிவரிக்கு பண்ணுங்கள். இப்போ எல்லாமே முக்கால்வாசி சிசேரியனாக தான் வருது அப்படின்றாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நார்மல் டெலிவரிக்கு பண்ணுங்கள், முடியாத பட்சத்துக்கு மட்டுமே இது. Thank you.